அனைவருக்கும் வணக்கம். சிவன் ராத்திரி. இந்த பிரபஞ்சத்துல பிறந்த ஒவ்வொரு உயிரினமும், ஏன் முக்கியமாக நம்முடைய மனித இனம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விரதம், ஒரு தவ காலம் இந்த sivarathiri. ஏன் இந்த sivarathiri ஏனைய நாட்களை விட மிகவும் முக்கிய நாளாக கருதப்படுகிறது என்பதை கொஞ்சம் பார்ப்போம். sivarathiri என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு சிவம் என்றால் என்ன, சிவன் என்றால் யார், இதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவம் என்றால் இந்த மகா பிரபஞ்சம் உருவாவதற்கு முன்னிருந்த சக்தி, இந்த மகா பிரபஞ்சத்தை தன்னைதானே வியாபித்து உருவாக்கிய சக்தி, பின்பு இதை இயக்கி இதை ஒடுக்கும் சக்தி, ஒடுக்கிய பின்பும் எஞ்ச போகும் இருக்க போகும் அந்த மகா சக்தியே சிவம் எனப்படும். சிவம் எனும் இந்த மகா சக்தியானது தன்னைதானே வியாபித்துக் கொண்டு ஒரு பெரு வெடிப்பு மூலமாக சுத்த சக்தியின் உருவாக்கிறது. அந்த சுத்த சக்தியானது நாதம் விந்து அகார உகார மகாரமாக இந்த மகா பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கிறது. அகார உகார மகார நகாரமாக நமசிவாயமாக பஞ்சாட்சரம் தோன்றி அதன் மூலமாக ஐந்து வகை நாலு வகை யோனிகளும் ஏழு வகை பிறப்புகளாக இவையெல்லாம் வியாபித்து இந்த மகா பிரபஞ்சம் தோன்றுகிறது. ஆகவே இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்த மகா சக்தியே சிவம் எனப்படும் மகா சக்தியாகும். சிவத்தை பற்றி நாம் ஆராய்ந்து எம்மால் எதையும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏனென்றால் அது அவ்வாறான சக்தி. எம்மை ஆராய்ந்து எமக்குள் இருக்கும் அந்த சிவத்தை உணர்வதன் மூலமே நாம் சிவம் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம். சரி, இந்த சிவராத்திரிக்கும் இந்த சிவத்துக்கும் என்ன தொடர்பு? ஏன் இந்த sivarathiri எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது என்று பார்ப்போம். sivarathiri என்பதற்கு ஏகப்பட்ட கதைகள் நாம் புராணங்களிலே படித்திருக்கின்றோம். அதில் ஒரு கதையை பார்த்தீர்கள் என்றால், பிரம்மா விஷ்ணு ஆகிய இருவரும் யார் தன்னுள் பெரியவர்கள் என்று அவர்களுக்கு இடையே வாக்குவாதம் வந்த போது அவர்கள் முன்னே தோன்றிய ஜோதி இதன் அடியையும் முடியையும் கண்டுபிடிக்குமாறு சொன்னது. ஆனால் இருவருமே முயன்று தோல்வியுற்றார்கள். அப்படி தோல்வியுற்ற பின்பு அந்த ஒளி உடன் ஒடுங்கிய அந்த நேரம் sivarathiri என்று சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த மகா பிரபஞ்சமானது ஒடுங்கிய பின்பு எல்லா உயிரினங்களும் ஒடுக்கத்தில் இருந்த போது பார்வதி தேவியானவள் சிவனை நோக்கி தவம் செய்து தன்னுடைய தவ வலிமையால் சிவனை நோக்கி கும்பிட்டு இந்த பிரபஞ்சத்தை மீள உற்பத்தி செய்யுமாறு கேட்டுக்கொள்வதற்கு இணங்க சிவன் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தை படைக்கும் பொழுது சக்தியானவள் இந்த நாளை மக்கள் வந்து விரதம் இருந்து அவர்கள் விழித்திருந்து அவர்கள் வணங்கினால் அவர்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டதாகவும் ஒரு கதை உள்ளது. அதுபோல் பல உபகதைகள் உள்ளது. வேடன் ஒருவன் மரக்கிளையிலே நின்று இரவு பூராக தூங்காமல் இருப்பதற்காக அந்த மரத்தில் இருக்கிற ஒவ்வொரு இலையும் பறித்து கீழே போடும் பொழுது கீழே இருந்த சிவலிங்கத்துக்கு அந்த இலைகள் ஒவ்வொன்றாய் விழுந்த அந்த காலப்பகுதி shivarathiri என்றும் ஒவ்வொரு உபகதைகள் இருக்கின்றது. ஆகவே இந்த புராண கதைகளை எல்லாம் தாண்டி, இந்த உபகதைகள் எல்லாம் தாண்டி இதில் உண்மையான சூக்ஷ்மமான விஷயம் என்ன, சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி, சித்தர்களுடைய அறிவியல் என்ன சொல்கிறது என்பதை பற்றி நாம் சிறிது பார்ப்போம். அதாவது shivarathiri என்றால் ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில் வருகின்ற சதுர்த்தி திதியே shivarathiri என்று அழைக்கப்படுகிறது. அதாவது திதி என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் அமாவாசை பௌர்ணமி தவிர்த்து இருபத்தெட்டு திதிகள் இருக்குது. அதாவது இருபத்தெட்டு சந்திரனுடைய சுழற்சி, ஒரு சந்திரனுடைய சுழற்சி வந்து இருபத்தெட்டு நாள் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த சுழற்சி முறையோடு சேர்ந்து நீங்க பார்த்தீர்கள் என்றால் பிரதோஷத்துக்கும் அமாவாசைக்கும் இடைப்பட்ட நாளே இந்த shivarathiri என்று சொல்லப்படுகிறது. பிரதோஷமும் அமாவாசையும் என்று சொல்லும் பொழுது இடைப்பட்ட நாள் ஏன் shivarathiri என்று சொல்லப்படுகிறது என்பதற்கு ஒரு காரணம் உள்ளது. பிரதோஷம் அன்று நாங்கள் இறைவனை எப்படி வலம் வருவோம், மற்றைய நாள்களில் கோயிலில் எப்படி இறைவனை வலம் வருவோம் என்று உங்களுக்கு தெரியும். அதாவது இடமிருந்து வலமாக சுற்றும் நாங்கள் பிரதோஷ தினத்தில் அன்று வலமிருந்து இடமாக சுற்றுவோம், அதாவது மறுபக்கமாக சுற்றுவோம். அதாவது ஒவ்வொரு மாதமும் இந்த சுழற்சி ஏற்படுகிறது. அதாவது விரிந்து ஒடுங்கும் சுழற்சி ஏற்படுகிறது. அப்படி விரிந்து ஒடுங்கும் பொழுது அந்த விரிந்து ஒடுங்கி மீண்டும் அந்த புள்ளியிலே மீண்டும் உருவாகும் அந்த புள்ளியே shivarathiri நாளாகும். அதையே சதுர்த்தி திதி என்று சொன்னார்கள். சதுர்த்தி வந்து பிள்ளையாருக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுகிறது. ஆகவே பிள்ளையார் விநாயகர் என்பது ஓம் என்ற ஓங்கார தத்துவத்தின் வடிவமாகும். ஆகவே நாம் shivarathiri நாளை ஏன் சதுர்த்தி திதி, அதுவும் பிள்ளையாருக்குரிய திதியில் கொண்டாடுகின்றோம் என்றால் அதுதான் ஓங்காரம். அந்த ஓம் என்ற பெருவடிப்போடு அன்றுதான் இந்த பூமி உருவாகிய நாள் என்று சொல்லப்படுகிறது. பூமியின் பிரபஞ்சம் உருவாகிய நாளாக கருதப்படுகிறது. ஆகவே அகார உகார மகாரம் ஆ உ இம் ஓம் என்ற எழுத்தான அந்த பிரணவமாகிய ஓம் என்ற சதுர்த்தி திதியிலே உருவாகினதனால்தான் shivarathiri என்பது மீள் சுழற்சியில் அந்த புள்ளியில் இந்த உலகம் உருவாகிய நாளாக கருதப்படுகிறது. இதிலே மாசி மாதம் வருகின்ற shivarathiri ஏன் விசேடம் என்றால் இந்த பெருவெடிப்பு, அதாவது உலகம் தோன்றிய அந்த முக்கியமான நாளாக, அந்த புள்ளியாக, அதாவது இந்த மகா பிரபஞ்சத்தை தன்னைத்தானே வியாபித்து ஒளி ஒளியாக இந்த இந்த உலகத்தை தோற்றுவித்த மகா நாளாக இந்த shivarathiri நாள் கருதப்படுகிறது. இந்த புள்ளியிலே தான் இந்த பிரபஞ்சமானது உருவாகிறதுக்கு முதல் வித்து விடப்பட்டது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சிவராத்திரிக்கு முன்றைய காலப்பகுதிகளிலே எல்லாமே ஒரு பசுமை அற்றதாகவே பனியும் வெயிலுமாக கலந்திருக்கும். சிவராத்திரிக்கு பிறகு, மாசி சிவராத்திரிக்கு பிறகு அங்கு மற்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வசந்த காலம் பிறக்கும். அதாவது பிரபஞ்ச உற்பத்தியான பிறகு சித்திரை மாதம், அதாவது ஜீரோ அதாவது முன்னூற்றி அறுபது பாகையில் இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த பூமி சுழல்கிறது, சூரியன் சுழல், எல்லாமே முன்னூற்றி அறுபது பாகையில் சுழல்கின்றது. இந்த பிரபஞ்சம் உற்பத்தியான பிறகு அதிலிருந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழித்து நாற்பத்தெட்டு நாள் கழித்து தான் இந்த பூமி உருவானதாக சொல்லப்படுகிறார். அதனால்தான் சிவராத்திரி ஆரம்பித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் கழித்து சித்திரை புத்தாண்டு என்று ஒன்று உருவாகும். அதுதான் தமிழர்களுடைய வருடப்பிறப்பின் முதல் நாளாக கருதப்படுகிறது. அதாவது மேஷ ராசிக்கு சூரியன் வருவது, சூரியன் வந்து ஜீரோ பாகை, அதாவது பூஜ்ஜியம் பாகையில் வரும் நாளாக கருதப்படுகிறது. ஆகவே இது இந்த உலக உற்பத்தி, பிரபஞ்ச உற்பத்தியின் முக்கிய நாளாக இந்த சிவராத்திரி நாள் கருதப்படுகிறது. இந்த சிவராத்திரி நாள் ஒவ்வொரு வருடமும் இவ்வாறான இந்த பிரபஞ்ச மாற்றங்களும் ஒவ்வொரு மாதமும் நிகழ்கிறது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருட வருடமும் நிகழும் பொழுது இந்த வருட சிவராத்திரியிலே ஒரு மிகப்பெரிய சக்தி இறக்கம் ஒன்று இறங்குகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா புராதன கதை ஒன்று உள்ளது. அதிலே பகிரதன் மன்னன் ஆகாச கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததாக சொல்வார். ஆகாய கங்கை என்பதே மாபெரும் சக்தி. இந்த மாபெரும் சக்தி பூமிக்கு வரும் அந்த நாள் இந்த சிவராத்திரி. நமக்கு அறியாமலே உயிர் சக்தி ஒன்று இந்த பூமி, இந்த பிரபஞ்சத்தில் உலவி கொண்டிருக்கிறது. இந்த உயிர் சக்தியானது இருளிலே ஒளியாக ஊடுருவி கொண்டு இருக்கின்றது. இந்த இருளிலே ஒளியாக ஊடுருவி இந்த சக்தியானது பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சக்தி ஒவ்வொரு நாளும் இறங்கிக் கொண்டுதான் இருக்கும். ஆனால் அது பூமிக்கு வரும் வேகமும் அது வந்து சேரும் அளவும் மிகவும் குறைவாக இருக்கின்றது. மாத சிவராத்திரி அன்றைக்கு அதனுடைய வேகமும் அது வரும் அளவும் ஓரளவு கூடுதலாக உள்ளது. ஆனால் இந்த சிவராத்திரி அன்று இதன் வேகமும் இதன் அளவும் அபரிவிதமாக இருக்கும். இதை எண்ணில் அடங்க முடியாத அளவுக்கு அபரிவிதமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மகா சக்தி, அந்த பிரபஞ்ச சக்தி முழுமையாக இந்த பூலோகத்தில் வரும் முக்கியமான நாளாகவே இந்த சிவராத்திரி தினம் கருதப்படுகின்றது. அப்படிப்பட்ட இந்த சிவராத்திரியில் வரும் இந்த சக்தியை நாம் முழுமையாக நம் உள் உள்வாங்கிக் கொள்வதற்காக நாம் விழித்திருந்து வசித்திருந்து, அதாவது விரதம் இருந்து விழித்திருந்து இயம நியமத்தோடு நாம் இருந்து சிவனை நோக்கிய தியானம், அதாவது பிரபஞ்சத்தை நோக்கிய தியானத்தில் இருக்கும் பொழுது இந்த சக்தி முழுமையாக நமக்குள் இறங்குகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், நம்முடைய மனித இனத்திற்கு இருக்கும் முக்கியமான ஒரு விஷயம் காலச்சக்கரத்தில் நாம் மாட்டிக்கொண்டிருப்பது. நாம் பிறக்கும் பொழுதே எங்களுடைய காலச்சக்கரத்துக்குள்ளே தான் நாம் இருக்கின்றோம். இந்த காலச்சக்கரத்தின் அளவை நாம் குறைப்பதற்காகவும் இந்த காலச்சக்கரத்திலிருந்து வெளியுறதற்காகவும் இந்த சக்தியானது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. இந்த சக்தி நம்மளுடைய குண்டலினியை எழுப்புகிறது. இந்த சக்தி எங்களுடைய பிராணனை பிராணனை சரிப்படுத்துகிறது. ஆகவே இப்படிப்பட்ட மாபெரும் சக்தியானது shivarathiri தினத்திலேயே நமக்கு வந்து சேர்கிறது. சிலருக்கு கேள்வி கேட்கலாம், ஏன் பகலில் இது வராதா என்று. இது இருளில் ஊடுருவி வரும் ஒரு ஒளி போன்ற சக்தியாகும். ஆகவே பகல் காலங்களிலே வெளிச்சம் இருப்பதனால் அதன் சக்தியும் அது வரும் வேகமும் குறைக்கப்பட்டுவிடும். ஆகவேதான் இரவு காலங்களிலே நள்ளிரலில், அதான் நள்ளிரலில் நட்டம் பயின்றாடும் நாதனே என்கிறார் மாணிக்கவாசகர். அந்த ஆகாச கங்கை எனப்படும் அந்த மகா சக்தி ஊடுருவும் வேளையாக நள்ளிரவே கணிக்கப்படுகிறது. ஆகவே shivarathiri அன்று ஒன்பது மணியிலிருந்து அடுத்த நாள் மூன்று மணி வரை இந்த கிட்டத்தட்ட இந்த பொழுது ஒன்பது மணியிலிருந்து விடிய மூன்று மணி வரை இந்த பொழுது வந்து முக்கியமான பொழுது. இந்த பொழுதிலே நம்முடைய முதுகை நேராக நிமிர்த்தி உள்ளத்திலே மிக சுத்தமாக எல்லா விதமான குற்றத்தையும் மறந்து நாம் இறைவனை நோக்கி தியானம் செய்யும் பொழுது இந்த சக்தி முழுமையாக நம்மை வந்து அடைகிறது. ஆகவே இந்த நாளிலே அனைவரும் சிவராத்திரியிலே முழுமையாக இந்த இறைவனின் சக்தியை உள்வாங்கி அனைவரும் சிவம் என்ற பரம்பொருளை தனக்குள் உணர்வதற்கு எல்லாம் பெற இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஓம் நம சிவாய.